ஹாய். ஹாய். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்?
இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு எங்களுக்கே தெரியாது.
இப்போ எங்கே போகிறோம்டா சொல்லு? உடுப்பி கோவிலுக்கு போக போகிறோம்.
உடுப்பி கோயிலுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படியே அங்கேருந்து
அங்கேருந்து நாங்கள் பீச்சுக்கு போயிட்டு அப்புறம் ரிட்டன் ஹோம்.
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி கர்நாடகா ட்ரிப்போட டே 1 ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏர்லி மார்னிங் 4 o'clockலாமே எந்திரிச்சு எல்லாருமே வந்து சீக்கிரமாக கிளம்பிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து 2 பிளேசஸாக சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதனாலேயே சீக்கிரமாக எந்திரிச்சு கிளம்பியாச்சு. ஒரு 6:30க்கு எல்லாருமே வந்து ரெடி. இதுதான் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல். பகலில் வந்து காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வீடியோவில் நைட்டு வந்து காமிச்சிருப்பேன், சரியாக தெரிஞ்சிருக்காது. அதனால் வந்து பகலில் காமிச்சிருக்கேன். ஹோட்டல்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே ட்ராவல் ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சு. அங்கே வந்து உடுப்பி கிருஷ்ணர் கோவிலுக்கு போகிறதுக்கு எவ்வளோன்னு சொல்லி கேட்டோம். 400 ருபீஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. 10 சீட்டர் வண்டி வந்து கொடுத்துருந்தாங்க. அதுலேயே எல்லாருமே வந்து யாரடி நீ மோகினி படத்தில் வர மாதிரி கும்பலோட கும்பலாக வந்து சேர்ந்து உட்காந்து ட்ராவல் பண்ணிட்டோம். இங்கேருந்து ஒரு 20 மினிட்ஸ் டிஸ்டன்ஸ் தான் உடுப்பி கிருஷ்ணர் கோவிலை ரீச் பண்ணியாச்சு. நாங்கள் போயிருந்த நேரம் வெக்கேஷன் டைம். ஸோ நிறையா கூட்டம் இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறையா பேர் வந்திருந்தாங்க. நிறையா வேறு வேறு ஸ்கூல்ஸ்லேருந்து ஃபுல்லாக பேட்ச் பேட்சாக வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் ஜென்ரல் லைனில் ரொம்ப நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம். கூட்டம் வந்து மூவ் ஆகிற மாதிரியே இல்லை. சரி, நம்ம வந்து தரிசனம், ஸ்பெஷல் தரிசனம் டிக்கெட் வாங்கிட்டு சீக்கிரமாக வந்து போயிடணும். அப்போ தான் வந்து நம்ம அடுத்து பீச்சுக்கு வந்து போக முடியும். அதனால் வந்து நாங்கள் தரிசனம் டிக்கெட் வாங்குறதுக்கு வந்தாச்சு. இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் வந்து தரிசனத்துக்கு வந்து போட்டிருந்தாங்க. பட் அதுவுமே வந்து கூட்டம் ரொம்பவே இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 ஹவருக்கு மேலே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். பட் வந்து கூட்டம் வந்து மூவ் ஆகுற மாதிரியே இல்லை. 500 ருபீஸ் டிக்கெட் வாங்கி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இதுதான் உடுப்பி கிருஷ்ணர் கோவிலோட ஃப்ரண்ட் சைடு. இதுக்கு ஆப்போசிட்லேயே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரமௌலீஸ்வரர் அப்படின்ற ஒரு கோவில் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து அங்கே சுவாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உடுப்பி கிருஷ்ணரை வந்து தரிசனம் பண்ணணுமா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சந்திரமௌலீஸ்வரர் கோவிலுக்கு வந்து போயிட்டு வந்துடலாம். நான் முடிஞ்ச வரைக்கும் உள்ள எல்லா இடத்துலையுமே வீடியோஸ் எடுத்திருக்கேன், பாருங்க. இந்த கோவிலுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ மூலியமாக கோவிலை வந்து பார்த்த மாதிரி இருக்கும். இது வந்து சந்திரமௌலீஸ்வரர் கோவில். உள்ளே வந்து வந்தாச்சு. கோவிலோட கட்டிடக்கலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேரளா ஸ்டைலில் தான் இருக்குது.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சின்ன கோவில் தான். உள்ளே வந்து விக்கிரகமும் கூட வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். பார்க்குறதுக்கு அந்த லைட்டு வெளிச்சத்தில் ரொம்ப சூப்பராக வந்து சுவாமி தெரிஞ்சாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுத்தது வந்து கிருஷ்ணர் கோவிலுக்கு வந்து போக போகிறோம். அங்கேயுமே நான் உள்ளே வந்துட்டு வீடியோஸ் வந்து எடுத்திருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் வீடியோஸ் தெரியாமல் தான் எடுத்தேன். நான் அதையும் வந்து போடுறேன் பாருங்கள். கிருஷ்ணர் கோவிலை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு வந்து கிருஷ்ணரை தரிசனம் செஞ்ச திருப்தி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நம்ம கோவில் உள்ள இது வரைக்கும் வந்து வீடியோ எடுத்துட்டேன். கிருஷ்ணர் கோவிலை பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு, எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த கிருஷ்ணரை நம்ம வழிபடணும் அப்படின்னா ஒரு ஜன்னல் வழியாக தான் நம்ம எட்டி பார்த்து தான் வழிபட முடியும். 9 கட்டம் கொண்ட ஜன்னல் வந்து இருக்குது. இந்த கோவிலில் கிருஷ்ணரை ஏன் நம்ம ஜன்னல் வழியாக வழிபடுறோம், எதுக்காக வந்து இந்த உடுப்பியில் எப்படி வந்து இந்த கிருஷ்ணர் வந்தார் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி இருக்குது. அதை நான் வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன். கிருஷ்ணரோட மனைவி ருக்மணி அவங்களுக்கு வந்து சின்ன வயசு கிருஷ்ணரை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சாம். அதனால வந்து விஸ்வகர்மா அப்படின்ற ஒரு சிற்பி கிட்ட சொல்லி தனக்கு வந்து சின்ன வயசுல இருக்கக்கூடிய கிருஷ்ணரோட சிலையை வந்து செஞ்சு தருமாறு கேட்டிருக்காங்க. அவங்களும் வந்து ஒரு கையில மத்தோட வந்து இருக்கிற மாதிரி கிருஷ்ணர் சிலையை வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த கிருஷ்ணரை வந்து அவங்க துவாரகையில வச்சு வழிபட்டுக்கிட்டே வந்திருக்காங்க. கிருஷ்ணரோட காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா துவாரகை வந்து கடல்ல மூழ்கும் போது அந்த கிருஷ்ணரோட சிலையும் வந்து கடல்ல மூழ்கிருச்சு. பல வருஷங்களுக்கு அப்புறமா அந்த கிருஷ்ணரோட சிலை வந்து ஒரு படகோட்டிக்கிட்ட வந்து கிடைக்குது. அந்த படகோட்டிக்கிட்ட இருந்து மத்வாச்சாரியா அப்படின்ற ஒரு முனிவர் வாங்கி அந்த கிருஷ்ணரை மறுபடியும் வந்து உடுப்பியில கிருஷ்ணரோட சிலையை வந்து பிரதிஷ்டை வந்து செய்கிறாரு. இங்கே வந்துட்டு அன்னையிலேருந்து இந்த கிருஷ்ணரை வந்து இங்கே வந்து வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கிருஷ்ணரோட சிலை வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். இது வந்து ஃபுல்லாக வந்து சால கிராமத்தால் ஆன சிலை. ரொம்ப குட்டியாக பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுவும் அந்த டெக்கரேஷன் பண்ணி அந்த விளக்கு வெளிச்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து இருந்துச்சு. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு அலங்காரம் வந்து செய்வாங்க. நாங்கள் போயிருந்தப்போ வந்து சூப்பராக ஒரு ரெட் கலரில் வந்து புடவை சாத்தி அலங்காரம் செஞ்சுருந்தாங்க. அடுத்தது நம்ம ஏன் வந்து இந்த ஜன்னல் வழியாக கிருஷ்ணரை வந்து தரிசிக்கிறோம் அப்படின்றதுக்கும் ஒரு சின்ன கதை இருக்குது. கிருஷ்ணர் காலத்தில் கனகதாசர் அப்படின்ற ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவர் உடுப்பி கோவிலில் வந்து அவருக்கு வந்து அனுமதி இல்லை சாமி கும்பிட்றதுக்கு. அதனாலேயே அவர் வந்து கருவறைக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு டெய்லியுமே வந்து கிருஷ்ணரை வந்து தரிசனம் வந்து செய்வாராம். அவர் கையில் வந்து ஏகாதாரி வீணை, அதாவது ஏகாதாரி அப்படின்ற வீணையை வச்சு ஒரே ஒரு கம்பி மட்டும் இருக்குமா, அந்த கம்பியை வச்சு வீணையை மீட்டிக்கிட்டே வந்து டெய்லியுமே வந்து கிருஷ்ணரை வந்து வழிபடுவாராம். அந்த கனகதாசர் ஒரு நாள் ரொம்பவே வந்து அழுது, நான் வந்து இவ்வளோ நாளாக வந்து உன்னை வழிபடுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஒரு நாள் கூட வந்து தரிசனம் கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க வந்து அவர் வந்து வேண்டிக்கிட்டு இருக்காரு. அப்போது சடனாக வந்து பார்த்தீங்கன்னா கோவிலோட பின்னாடி சுவர் வந்து இடிஞ்சு விழுந்து அவருக்கு இந்த ஜன்னல் வழியா கிருஷ்ணர் வந்து காட்சி அளிக்கிறாரு. இந்த கனகதாசர் வழிபட்ட இந்த 9 துவாரங்கள் கொண்ட பால்கனி வழியா தான் வந்து கிருஷ்ணர் வந்து தரிசனம் வந்து இன்னமும் வந்து கொடுக்குறாரு. இதுதான் வந்து இந்த கோவிலோட வரலாறு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக வந்து நான் சொல்லியிருக்கேன். சுவாமி கும்பிட்டுட்டு அப்படியே வெளியில வந்தோம்னா இங்கே வந்து பல நாகங்கள் கொண்ட சிலைகள் இருக்கு. இந்த சிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பாம்பு படம் எடுத்து நிற்கிற மாதிரியான ஒரு டிசைன்ஸில் வந்து இருக்கு. முக்கியமாக கர்நாடகாவில் இருக்கிற எல்லா கோவில்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாம்பு வந்து நிழல் கொடையாக வந்து இருக்குது. நான் நிறையா கோவில்களில் வந்து பார்த்துருக்கேன். எல்லா கோவிலையுமே குக்கே சுப்பிரமணிய, தர்மஸ்தலா, கொல்லூர் மூகாம்பிகை, அப்புறம் இங்கே உடுப்பி கிருஷ்ணர் கோவில், எல்லா கோவிலோட சிலைக்கும் பின்னாடி வந்து பாம்பு சிலை வந்து கொடையாக வந்து இருக்குது. தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து நிறைய கடைகள் இருக்குது. இங்கே ஷாப்பிங் வந்து நம்ம பண்ணிக்கலாம். நமக்கு வேண்டிய கிருஷ்ணர் சிலைகள், நிறைய விதமான பொருட்கள் வந்து இருக்குது. இங்கே குட்டி குட்டி கிருஷ்ணர் சிலையிலேருந்து குட்டி குட்டி சுவாமி சிலைகள் எல்லாமே இருக்குது. இங்கே அந்த கடைக்காரர் எவ்வளோ அழகாக வந்துட்டு அந்த கோல்டு கலரில் பெயிண்ட்டு வச்சு கிருஷ்ணர் சிலைக்கு வந்து அழகாக வந்து பெயிண்டிங்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருந்தார். ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு அந்த கிருஷ்ணரோட சிலை. பட் அது விலை வந்து ஜாஸ்தியாக இருந்தனால அதை நான் வாங்கலை. இங்கே உடுப்பியில் இருக்கிற கிருஷ்ணர் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து மேற்கு சைடு பார்த்த மாதிரி இருப்பாராம். இந்த கோவிலை வந்து கும்பிட்றது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொன்னாங்க. ஸோ இந்த கோவிலை நாங்கள் வந்து தரிசனம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அப்படியே வந்து நம்ம பீச்சுக்கு வந்து கிளம்ப போகிறோம். ஆக்சுவலாக இப்போ நம்ம பார்க்குறது தான் மெயின் என்ட்ரன்ஸ். நம்ம இது வழியாக தான் வந்திருக்கணும். ஆனால் வந்துட்டு கேப் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக் சைடு வழியாக வந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் அப்படியே வந்து அந்த சைட்லேயே பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து மால்பே பீச்சுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். malbe beach இங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு பீச். இங்கே வந்து வாட்டர் ஆக்டிவிட்டீஸ், அதுக்கப்புறமா இங்கே வந்து st marys iland இருக்குது. அந்த ஐலாண்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அது உள்ளே போனோம் அப்படின்னா நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டான ராக்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சுட்டு போயிடலாம்.
இந்த ஏரியா ஃபுல்லாமே வந்துட்டு நான்வெஜ் தான் கிடைக்கிது. நம்ம வந்து வெஜ்ஜு வந்து எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. ஒரே ஒரு கடையில் மட்டும் வெஜ்ஜு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து வேறு ஒரு கடைக்கு வந்து போயிட்டோம். உள்ளே போய் பார்த்தா ஃபுல்லாக நான்வெஜ் ஐட்டமாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து சாட்டர்டே போயிருந்தோம். அதனால வந்துட்டு நான்வெஜ் வந்து சாப்பிடல. ஸோ பக்கத்துலேயே வந்துட்டு வெஜ்ஜு ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. அங்கே வந்து இட்லி, தோசை, அப்புறம் மங்களூர் போண்டா இதெல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டு சூப்பராக வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு இப்போ ஐலாண்டுக்கு வந்து டிக்கெட் வாங்கிறதுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இந்த ஐலாண்டு உள்ளே போகிறது, அங்கே போய் நாங்கள் வந்து எப்படி என்ஜாய் பண்ணோம் அப்படின்ற வீடியோ எல்லாத்தையுமே வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஆட் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து ஐலாண்டு வீடியோ ரொம்ப ரொம்ப ஜாலியாக செம்ம சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நிறையா இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. Thank you for வாட்சிங்.